அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தண்டு வாழைத்தண்டு ரெசிபி தான். வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறத விட வாழைத்தண்டு பொரியல் அந்த கலர் மாறாமல் நல்லா வெள்ளையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்ல தண்டாக இளந்தண்டாக வாங்கிக்கணும். வாங்கிட்டு நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாழைத்தண்டு கிடச்சிது. அந்த தண்டுக்காரர் வந்து செவ்வாழைத்தண்டு கொண்டு வந்திருந்தார். நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. அந்த அண்ணா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அதிகமாக செவ்வாழைத்தண்டு கிடைக்காதுமா, ஆனால் நல்ல சத்து இதில் வாங்கி இந்த தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்து மற்ற தண்டை காட்டிலும் இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுக்குது. என்னென்னா நான் வந்து நார்மலாக மற்ற தண்டு வேகிற டைம் அளவுக்கு தான் வச்சு எடுத்தேன். ஆனால் வந்து பொரியல் கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடியாக டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் வந்து தண்டு வந்து கொஞ்சம் வேக்காடு பத்தாத மாதிரி எனக்கு தோணுச்சு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா தண்டை வந்து நம்ம கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி அதோட நாரெல்லாம் எடுத்து தான் செய்யணும். அந்த பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம போடுறது பார்த்திங்கன்னா தண்ணியில் போடாமல் கொஞ்சமாக மோர் விட்டு அதில் தண்ணி ஊற்றி போடுவோம். அதை விடவே நல்லா வெள்ளையாக வேணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பழைய தயிரை வந்து மோராக செஞ்சு அதில் அதாவது கொஞ்சம் நிறையா புளிப்புத்தன்மை இருக்கிற மாதிரி தயிரை கொஞ்சம் நிறையா மோராக செஞ்சு அதுக்குள்ளே மோருக்குள்ளேயே போட்டு எடுக்கிற மாதிரி எடுத்தோம்னா கண்டிப்பாக கலரே மாறாதுங்க. அது மாதிரி முதல்ல பொடியாக கட் பண்ணி மோருக்குள்ளே போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கிற நாரையெல்லாம் ஒரு குச்சியோ இல்லைன்னா நீங்கள் எப்பவும் எது மாதிரி அந்த நாரெல்லாம் எடுப்பீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த மோரில் இருக்கிற தண்டை ஒரு வடிக்கிற பாத்திரத்தில் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கணும். வடித்து எடுத்துட்டு இது இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த பொரியல் செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா தண்டெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம அந்த மோர்லேருந்து எடுத்துட்டு விட்டுருந்தோம்னா அப்புறம் திரும்ப கலர் வந்து கொஞ்சம் செவந்த மாதிரியோ கருத்த மாதிரியோ ஆயிரும். அதனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம்தான் இந்த த தண்டை வந்து மோர்லேருந்தே எடுக்கணும். மோர்லேருந்து எடுத்து வடிச்சிட்டு வடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே தாளிக்கக்கூடாது. அப்படியே தாளித்தோம்னா அந்த மோரோட புளிப்பு வாசனை அதெல்லாம் தண்டில் இருக்கும். அதனால் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை பச்சை தண்ணியை விட்டு நல்லா அலாசி எடுத்துக்கணும். அலாசி எடுத்துட்டு அடுப்பில் வாணலியை வச்சு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு, பொரியல் பொதுவாகவே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது தேங்காய் வந்து உடம்புக்கு கண்டிப்பாக சேர்த்தணுங்க. உடம்புல சேர்த்துனா தான் அந்த பசவுத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து உடம்புல இருக்குமாமா. நம்ம வந்து நிறைய பேர் கொலஸ்ட்ராலுன்னு சொல்லி தேங்காய் எண்ணெயை சேர்த்தாமல் இருக்கோம், அது ரொம்ப தப்பு. எல்லா விதமான எண்ணெய்களும் நம்ம உடம்புக்கு சேர்த்தணும். அப்போ தான் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே உடம்புக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்து, கடுகு எல்லாம் போட்டு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அறுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மோரில் போட்டு அலாசி எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்டையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டுட்டு இந்த தண்டு பொரியலுக்கு தேவையான அளவுக்கு பொடியுப்பு, கல்லுப்பு போடலாம். ஆனால் கல்லுப்பு வந்து சரியாக கரையிலினா அங்கங்கே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் வந்து பொடியுப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி கையில் எடுத்து தொளிச்சு விட்டாலும் சரி, இல்லை இது மாதிரி கொஞ்சமாக ஊற்றி அதையும் நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கலக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுருங்க. சீக்கிரமாக தண்டு வந்து வெந்துடும். ஆனால் மூடி வச்சுட்டு நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டோம்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் வந்து இது மாதிரி பக்கத்துலேயே இருந்து நம்ம அடுத்த வேலையை செய்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்டு வெந்துடும். தண்டு வெந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் தேங்காய் வந்து கொஞ்சம் நம்ம எப்பவும் மற்ற பொரியல்களுக்கெல்லாம் போடுறத விடவே ஒரு கை சேர்த்தியே போடணும். போட்டோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கும். இந்த வாழைத்தண்டு பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைகளுக்கு பிடிக்கலினாலும் அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லி எப்படியாவது கதை சொல்லியாவது இதைய குழந்தைகளுக்கும் சாப்பிட வச்சு பழக்குங்க. பெரியவங்க நம்மெல்லாம் ரொம்பவே நிறைய எடுத்துக்கணுங்க. நிறைய, அதாவது இயற்கையாக நம்மளுக்கு வந்து கடவுள் நிறைய கொடுத்துருக்குறார். நம்ம அதெல்லாம் வந்து கரெக்டாக முறையாக பயன்படுத்தினாலே அதிகமாக டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை. ஆரோக்கியமான சமையல் வந்து எப்போவுமே நம்ம குடும்பத்துக்கு வேணும். நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபேமிலி வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபேமிலியாக இருக்கும். இது என்னோடய ஒப்பீனியன். இந்த இதே மாதிரி தண்டு பொரியலை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என் கூட எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.